யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ விரதம். பிரதோஷ விரதம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரதோஷ விரதம் நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து சோமவார பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். இந்த ரெண்டு பிரதோஷம் தான் நம்ம வந்து மெயினாக நம்ம பார்க்குறோம். அதே வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷத்துக்கு நிகரான ஒரு பிரதோஷம் அப்படின்னு போனீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வர இந்த செவ்வாய் பிரதோஷம். இந்த செவ்வாய் பிரதோஷம் வந்து பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷத்துக்கு நிகரான ஒரு பிரதோஷம் வந்து இந்த செவ்வாய் பிரதோஷம். இன்றைய தினத்தில் வந்து நம்ம சிவபெருமானை வந்து வழிபடணும். அதே போல் வந்து இந்த தினத்தில் வந்து மாலை 4லிருந்து 6 மணிக்குள் நம்ம வந்து அந்த பிரதோஷ கால நேரத்தில் வந்து கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபடுறது மிகவும் சிறந்தது. ஏன் அப்படின்னா அந்த 4லேருந்து 6 அப்படின்றது வந்து சிவபெருமான் தேவர்களுக்கு காட்சி அளித்த நேரம். இந்த மாலை வந்து 4லேருந்து 6 வந்து தேவர்களுக்கு சிவபெருமான் வந்து காட்சி அளித்த நேரம் வந்து இந்த 4லேருந்து 6. ஸோ அந்த நேரத்தில் சிவபெருமானை வழிபடுறது அப்படின்றது வந்து மிகவும் நல்லது. சகல சௌபாகியமும் கிட்டும். நம்மளுக்கு நிறைய நற்பலன்கள் தரக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த பிரதோஷம். அதே போல் வந்து இந்த பிரதோஷ நாளில் நம்ம வந்து விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுறது வந்து ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இது வந்து ரூணா விமோச்சன பிரதோஷம். இந்த ரூணா விமோச்சனம் என்னடா இது புதுசாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், இந்த ரூணா விமோச்சன பிரதோஷம் அப்படின்னா ரூணம் என்பது நமக்கு ஏற்பட்ட கடன், அதாவது ஏற்படக்கூடிய தீராத கடன், அது நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கும் கடன் வந்து எவ்வளோதான் இது பண்ணாலும் தீரலையேன்னு. அதே போல் நீண்ட நாட்களாக இருக்கும் நோய், என்னதான் மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் நோய் குணமாக மாட்டேங்குது அப்படின்றது. எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகள், நம்ம சும்மாவே இருந்தாலும் நம்மளுக்கு எதிரி பக்கத்து வீட்லேயும் இருக்கான், நம்ம வீட்லேயே கண்டிப்பாக எதிரி இருக்கான், அப்புறம் எங்கேருந்து பக்கத்து வீடு, நம்ம வீட்டில் இருக்க எதிரி தொல்லையே நம்மளால் தாங்க முடியல. ஸோ அதனால் அந்த எதிரிகளின் தொல்லை நீங்கள் இப்படிப்பட்ட ரூணத்திலிருந்து விமோச்சனம் அளிக்கும் என்பதால் இதனை ரூணா விமோச்சன பிரதோஷம் என்கின்றோம். ஸோ இந்த ரூணா விமோச்சன பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை வரத்துனால, அதுவும் புரட்டாசி மாதம் செவ்வாய்க்கிழமை வரதுனால விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவது சிறப்பாகும். அதாவது இதில் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடியது வந்து இந்த ரூணா பிரதோஷம். கடன் பிரச்சனை தீராத நோய் தீரும். அதே போல் நம்மளோட எதிரிகளின் தொல்லை இருக்காது.
இது வந்து நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் செஞ்சுட்டு எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொன்னால் அதுக்கு நான் வந்து ஜவாப்தாரி ஆக முடியாது, நான் பொறுப்பாக முடியாது. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். சிவபெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பு இந்த நாளில் செவ்வாய்க்கிழமையில். ஏன்னா இது வந்து சனி மகா பிரதோஷத்துக்கு நிகரான ஒரு பிரதோஷம் வந்து இந்த ரூணா விமோச்சன பிரதோஷம் செவ்வாய்க்கிழமையில, அதுவும் புரட்டாசி மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமையில இது வழிபடுறது ரொம்ப விசேஷம். இதில் இன்னொரு ஒரு விசேஷமான நாள் என்னன்னா அம்பிகையோட நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது துர்கை மகாகாளி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம் அவளை. அவளோட நாள் செவ்வாய்க்கிழமை. ஸோ அதனால இதில் டபுள் போனஸ், அவகிட்டையும் வழிபடலாம், அப்பன் சிவன்கிட்டையும் வழிபடலாம். இவர்கிட்ட வழிபடும் போது மாலை 4 மணியிலிருந்து 6 மணி பிரதோஷ கால வேளையில் வழிபடுவது மிகவும் சிறந்தது. ஏன்னா ஒரு நாள் சொல்லியிருக்கேன், தேவர்களுக்கு வந்து காட்சி கொடுத்த நேரம் வந்து மாலை 4லிருந்து 6, அதுதான் பிரதோஷ காலம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த பிரதோஷ காலத்தில் நம்ம சிவபெருமானை வழிபடுறது வந்து மிகவும் விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் நல்லது. அதே போல் இந்த தினத்தில் வந்து இந்த ரூணா பிரதோஷத்துக்கு நந்தி பெருமானுக்கு அருகம்புல் மாலை வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மற்ற நாள் நம்ம தோரண மாதிரி அருகம்புல் வாங்கி தரோம், இல்லை கட்டா அருகம்புல் போடுவோம். நம்ம இந்த தினத்தில் வந்து ரூணா விமோச்சனம், அதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நீங்கிறதுக்காக அவருக்கு அருகம்புல்லால் ஒரு கழுத்து மாலை வாங்கி போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. அவ்வளோ வந்து உங்களுக்கான இருக்கிற தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடியது இந்த ரூணா விமோச்சன பிரதோஷம். ஸோ அதனால நம்பிக்கையோடு அவருக்கு வந்து நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை வாங்கி சாத்துவது நல்லது. அதே போல் அபிஷேகத்துக்கு, சிவனுக்கு வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம். பால், பழம், தயிர், அது இல்லாமல் சந்தனம், இந்த மாதிரி இளநீர், இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கறது நல்லது. இதில் வந்து தீராத கடன் தீரும், தீராத நோய் தீரும். விபூதி வாங்கி கொடுத்தீங்கன்னா நோய்கள் வந்து அறவே இருக்காது, நோய்கள் தீரும். அதே போல் விபூதி அபிஷேகத்தை பார்க்கணும், நம்பிக்கையோடு பார்க்கணும். நம்பிக்கையோடு பார்த்தோன்னா நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். சந்தனம் சந்தான பாக்கியம் தரக்கூடியவை சந்தனம். அந்த மாதிரி ஒன்று ஒன்று அரிசி மாவு கூட கொடுக்கலாம். அரிசி மாவு வந்து கடன் பிரச்சனை தீரும். ஸோ உங்கள் கோயிலில் இந்த டைமில் அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா அதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதனால அதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்துருங்க. வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்க அபிஷேகம் செய்யும்போது உங்கள் அரிசி மாவையும் போட்டு இது பண்ணுவாங்க. உங்கள் கடன் தீராத கடன் கூட தீந்துடும். விரதம் இருந்து இது கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னா தீராத கடன் கூட தீரும். அதே போல் சிவபெருமானுக்கு இந்த ரூணா பிரதோஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்தாமரை பூக்களால் வந்து சிவனை வந்து ஆராதிக்கலாம். வெண்தாமரை மலரில் வந்து மாலையாக கூட நீங்கள் வாங்கி சிவனுக்கு சாத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெண்தாமரை ஒன்றோ ரெண்டோ தாமரை வெண்தாமரை கிடைக்கலன்னா என்ன விதமான தாமரை கிடைச்சாலும் அந்த தாமரையை வந்து சாத்தி வழிபடுவது மிகவும் சிறந்தது. நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கும் சகல சௌபாகியம் கிடைக்கிறதுக்கும் நல்லது. அதே போல் வந்து இந்த ரூணா பிரதோஷத்துக்கு, ரூணா விமோச்சன பிரதோஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி முதல்ல நந்தி பகவானை வழிபடணும். நந்தி பகவானை வழிபட்டு நந்தி பகவான்கிட்ட நம்ம குறைகளை சொல்லிட்டானாலே போகிறோம். அப்பா சிவன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. இவரே பார்த்துப்பார், அப்பா கிட்ட போய் சொல்லுவார், பா இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கான், கொஞ்சம் பார்த்து முடிச்சு விடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து நந்தி பகவானை அப்பனை கூட்டின்னு போவான். அதே போல் சிவனை வழிபடுவது எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நந்தியின் கொம்பு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு கொம்பு. இந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் வந்து அப்பன் சிவனை பார்க்கணும். அப்படி பார்க்கறது வந்து அவ்வளோ நல்லது. அதுவும் இந்த பிரதோஷ நேரத்தில் வந்து எப்பயுமே பார்க்கறது நல்லது. இந்த பிரதோஷ நாள் பார்க்கறது இன்னும் நல்லது. இந்த ரூணா பிரதோஷத்தில் பார்க்குறது அதை விட பெரியது. உங்களுக்கு வந்து வெண்தாமரை கிடைக்கலன்னா தாமரை மலர்களை கொண்டு மாலையாக நீங்கள் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கலாம் அன்றைய தினத்தில். அதே போல் வந்து உங்களுக்கு அந்த பிரதோஷ கால வேளையில் உங்கள் பிரார்த்தனையை மனசில் நினைச்சுக்கிட்டு சிவபெருமானை நோக்கி நீங்கள் அவரோட பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லலாம், ஓம் நம சிவாயன்னு. அப்படி இல்லைன்னா அவரோட பதிகங்களை வந்து படிக்கலாம், இல்லை அவர் மேலே வந்து பாட்டு பாடலாம். இது மூணுமே வந்து நீங்கள் மனதார சிவபெருமானை நோக்கி செய்து கொண்டு வந்தீர்களே ஆனால் உங்களுக்கு சகல சௌபாகியம் கிட்டும், லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும், தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிட்டும், எல்லா விதமான பிரச்சனைகளும் போயிடும். எந்த விதமான பிரச்சனையாக சரி, எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் தவிடி பொடியாகி தீர்ந்துடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனால் சினிமா பாணி மாதிரி நான் விரதம் இருந்தேன், கோயிலுக்கு போனேன், வீட்டுக்கு போனேன், ஆனால் என் பிரச்சனை வந்து ஒன்றும் தீரல அப்படி சொல்லக்கூடாது. அதுக்கான வழியாக அவர் காட்டுவார். அந்த வழியை நம்ம தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி போகணும். நம்ம வந்து வீட்லேயே உட்காந்தா வந்து அந்த கடன் பிரச்சனை தீராது. அது தீர்றதுக்கு நம்மளுக்கு அவர் வழி காட்டுவார். இந்த வழியில் போகணும்பா, இப்படி போனால் இந்த பிரச்சனை தீரும்பா அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஞானோதயம், அதாவது நம்மளுக்கு வந்து மூளையில் அவர் சொல்லுவார். அதை வந்து கேட்டுக்கிட்டு அந்த பாதையில் போகணும். அது நல்ல பாதையான்றது நம்மளுக்குள்ளே நம்ம ஆராய்ஞ்சி அதில் போகணும். அப்படி போனோன்னா எல்லாமே நல்லதே நடக்கும். இதில் வந்து எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும் என்பது வந்து ஐதீகம். இந்த ரூணா விமோசன பிரச்சனையில் கண்டிப்பாக விதவிதமான பிரச்சனை தெரிந்து நிச்சயம் பலன் கிடைக்கும். அதில் வந்து என்ன விதமான பிரச்சனை ஏது பிரச்சனைன்றது நம்மளுக்கு நம்மளே வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனையை நீங்கக்கூடியது இந்த ரூணா விமோச்சன பிரதோஷம். இந்த பிரதோஷத்துக்கு நீங்கள் என்ன வாங்கி தரலான்னா பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி இந்த மாதிரி ஐட்டத்தை வாங்கி தரலாம். அது மட்டும் இல்லாமல் அரிசி மாவு கடன் பிரச்சனை தீரக்கூடியது. அரிசி மாவை வந்து இது பண்ணலாம். ஸோ இதை நீங்கள் வந்து நம்பிக்கையோட மன உறுதியோடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். நான் சொல்கிறேன்றதுக்காக செய்யாதீங்க. உங்கள் மனசில் இருக்க நம்பிக்கையோடு செஞ்சு கொண்டு வாருங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.